Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுவாமியின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிடம் பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது விருது வாங்கலையோ விருது ஒரு ரூபாய்க்கு மூணு அப்படிங்கிற மாதிரி இப்போ போயிட்டுருக்குது. எத்தனை ஆண்டு காலமாக இப்படி போகுதோ எனக்கு தெரியல. எனக்கே எத்தனை பேர் ஃபோன் போட்டு உங்களுக்கு விருது வேணுமாங்க, உங்களுக்கு வந்து இந்த விருது வேணும்னா இவ்வளோ பணம், அவ்வளோ தான் விருது வேணும்னா அவ்வளோ பணம் அப்படின்னு ஃபோன் போட்டு கேட்குறாங்க. சாரிங்க, எனக்கு வந்து பணம் கொடுத்து விருது வாங்குறது உடன்பாடு இல்லை. உண்மையிலேயே நான் ஏதாவது செஞ்சேன்னு நினச்சா அதுக்கு நீங்களாக விருப்பப்பட்டு கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா எனக்கு வேணாம் அப்படின்னு நான் மறுத்துக்கிட்டு வரேன். ஆனால் அந்த நிகழ்வில் எத்தனை பேர் பணம் கொடுத்து விருதை வாங்கிட்டு அதை வேற வெறுமையாக ஊடகங்களில் காணொலிகளாகவும் புகைப்படங்களாகவும் எனக்கு இந்த விருது கிடச்சிச்சு அந்த விருது கிடச்சிச்சின்னு போட்டு பெருமைப்படுத்திக்கிறாங்க. வாழ்த்துக்கள் குவியுது. அடிப்படையில் ஒரு முதல் தளத்தில் இந்த இலக்கிய உலகத்தில் இருக்கிற எனக்கே இது பணம் வாங்கி வாங்கினதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதில் இருக்கிற இன்னும் உச்சத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஆஹா, என்ன பெருமடா இது, ஐயோ எப்படி தான் மனசு வருதோ தெரியலையே.